அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரே இறை, ஒரே மறை, ஒரே தூதர் என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய சமூகத்திற்குள் இரண்டு பெருநாட்கள் வரலாம். ஏனென்று சொன்னால் பூமி உருண்டையானது. உருண்டையாக இருக்கக்கூடிய பூமியில் வந்து இப்போ மலேசியாவில் வந்து இன்னைக்கு பெருநாள் அப்படின்பாங்க. அதே மாதிரி சவுதி அரேபியாவில் அன்னைக்கு பெருநாள். சவுதி அரேபியாவில் என்னைக்கு பெருநாளோ அன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில், இந்தியாவில் பெருநாளாக இருக்காது. ஏன்னா பூமி தட்டையாக இருந்தால் அது சாத்தியம். பூமி உருண்டையாக இருக்கிறதுனால முஸ்லீம் சமுதாயத்திற்குள்ள இரண்டு பெருநாட்கள் ஏன்னா 5 மணி நேரம், 4 மணி நேரம் அமெரிக்காவுக்கும் நம்ம நாட்டுக்கும் கூட டிஃப்ரெண்ட் வரும். இன்னைக்கு பகல் 12 மணியாக இருந்தால் அங்கே நைட்டு 12 மணியாக இருக்கும். அப்போ பெருநாள் வந்து வித்தியாசம் வரும், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆகையால் பெருநாள் ஒரே முஸ்லீமாக இருந்து கொண்டு இந்த மாதிரி ரெண்டு பெருநாள் வருதே அப்படின்னு யாரும் கேட்கக்கூடாது. ஒரே கடவுள், ஆனால் பெருநாள் ரெண்டு மூணாக இருக்கேன், அப்போ ஏன் ஒரே பிறைண்டு வரலன்னு சொல்லி கேட்கக்கூடாது. இது வந்து கரெக்டான கேள்வி கிடையாது. ஆனால் ஒரே நாட்டுக்குள் இருந்து கொண்டு, ஒரே ஊருக்குள் இருந்து கொண்டு தாய் ஒரு நாளை கொண்டாடுவாங்க, புள்ள இன்னொரு நாள் கொண்டாடும். அப்போ கணவர் ஒரு நாளை கொண்டாடுவாங்க, மனைவி இன்னொரு நாள் கொண்டாடுவாங்க. இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறதா? இதுதான் நம்மளுடைய கேள்வி. இதுக்கு என்னதான் தீர்வு? இப்போ கூட பாருங்க, ஏற்கனவே இந்த மாதிரி தான் கன்னியாகுமரியில பிறை பார்க்கப்பட்டு இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள்லாம் வந்திருக்குது. புதுசு கிடையாது, நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஒரு விஷயம் புதுசாக ஆக்சிடென்ட் மாதிரி நடந்தா அதுக்கு எப்படி நம்ம தீர்வு சொல்றது, எப்படி பிரேக் அடிக்கிறது, எப்படி வேகத்தில் போடுறதுன்னு நம்ம பயப்படலாம். ஆனால் இது பழசு, வருடா வருடம் இதே பஞ்சாயத்து ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஒரு ஊர்ல ரெண்டு ஜமாத் இருக்குது, ரெண்டு ஜமாத் இருக்கும்போது இரண்டு பெருநாளாக ஆகி போயிருது. அப்ப சௌம யௌமில் ஹராம், இது இபாதத்து சம்பந்தமான விஷயம். பெருநா அன்னைக்கு நோன்பு வைக்கலாமா, நோன்பு அன்னைக்கு பெருநா கொண்டாடலாமா, அது ஹராம்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி இருக்கிறார்களே. இபாதத்துகள்ல நம்ம விளையாடக்கூடிய விஷயமா இருக்கிறதே, இதுக்கு நம்ம எப்படியான செட்டிங்குகளை நம்ம செஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத நம்ம யோசிச்சிருக்க வேணாமா? அப்போ அதெல்லாம் ஹதீஸ்லாம் கரெக்டு தான். ஏன் இப்படியான தாமதமான அறிவிப்பு? அல்லாஹ்வுடைய தூதர் காலத்தில் இப்படியான அறிவிப்புகள் இருந்திருக்கிறதா? ஒரு நபர் பிறையை பார்க்கிறாரு, பிறைய ஏன்னா சூமு லிருவியத்தி, பிறையை பார்த்து நோன்பு விடுங்கள், பிறையை பார்த்து நோன்பு வையுங்கள். மாற்று கருத்து இல்லை, பிறையை பார்த்து தான் நோன்பு வைக்கணும், பிறையை பார்த்து தான் நோன்பை விடணும். இது எல்லாருமே ஏற்றுக்கொள்கிறோம். பிறையை பார்க்க வேண்டும் என்பதில் கண்ணால் பார்க்கிறது, சூமு லிருவியத்தி, பார்க்கிறத வச்சுதான் நம்ம ஏத்துக்கிறோங்கிறத மாற்றுக்கிறது கிடையாது. சுன்னத்து ஜமாத்துக்கோ தௌஹீத் ஜமாத்துக்கோ எந்த ஜமாத்துக்கும் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனா பார்க்கும்போது நம்ம ஒரு விஷயத்த மறந்துடுறோம். என்ன மறந்துடுறோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் விஷயம், இந்த பார்க்கறத ஒருத்தர் வீடியோ எடுத்து போடுறாருல, பார்ப்பதை அல்லாஹ்வின் மீது சத்தியம் விட்டு ஒருத்தர் வீடியோ எடுத்து போடுறாரு. வீடியோ எடுத்து போடுறாரு அப்படின்னா அவர் என்ன செய்யணும் அப்படின்னா, பிறையையும் சேர்த்தே வீடியோ எடுத்து போடணும்.
அதுக்கு என்ன காரணம் சொல்றாரு அப்படின்னா, அவரே சொல்றாரு கேளுங்களேன். அவர் சொல்றாரு, இந்த பிறையை பார்த்தவர் சுன்னத்து ஜமாத்து தான். சுன்னத்து ஜமாத்து சொல்றத அல்லாஹ்வின் மீது சத்தியமிட்டு சொன்ன உடனே தௌஹீத் ஜமாத் ஏற்றுக்கொள்வது என்பது சந்தோஷமான விஷயம்தான், மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா அவங்க சத்தியத்தை தான் நம்புறாங்களே தவிர அவங்க என்ன ஜமாத்துன்னு பார்க்கல. அல்ஹம்துலில்லாஹ். ஆனா இது தலைமை ஹாஜி அறிவிச்சுட்டு அவங்க மாற்ற மாட்டாங்க. தலைமை ஹாஜி ஒரு அறிவிப்பை செஞ்சுட்டாரு, நாளைக்கு வந்து இப்போ நோன்பு தான், பெருநாள் கிடையாது அப்படின்னு அறிவிச்சுட்டா மாற்ற மாட்டாங்க. ஆனால் தௌஹீத் ஜமாத் அப்படி இல்லை. நான் இப்போ தகவல் வந்து லேட்டாக வந்துருச்சு, நாங்கள் தகவலை லேட்டாக பார்த்துட்டோம், லேட்டாக கேட்டறிஞ்சிட்டோம், ஆகையால் அவங்கள்ட்ட போய் கேட்டு நம்ம நல்லா ஆய்வு பண்ணி அந்த இடத்துல கூட சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வீடியோ எடுங்கன்றாங்க. ஃபஸ்ட்டே எப்படின்னா இங்கே பாருங்களேன், முதல்ல வந்து நீங்கள் வந்து வீடியோ எடுங்க, வீடியோ எடுங்க. அப்போ வீடியோ எடுங்க அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுறாங்களா இல்லையா? இதே வீடியோவை இதே ஃபோட்டோவை ஏன் பிறையோட சேர்த்து உங்களையும் சேர்த்து சத்தியத்தோட சேர்த்து எடுக்கக்கூடாது? அப்போ அந்த மாதிரியான வேலைகளை ஏன் வந்து அங்கே உள்ளவங்க செய்யலை? அது கேட்டதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஃபோனு வந்து சரியாக கிளியரிட்டியாக இல்லை அப்படிங்கிறார். இந்த பதில் சொல்லலாமா முதல்ல?
தான் இருக்கும். எங்களுடைய மொபைலில் அதை போட்டோ எடுக்கவோ அதை வீடியோ எடுக்கவோ முடியலை. ஏன்னா ஆரம்பத்தில் அந்த முயற்சி எடுத்து ஜூம் பண்ணி பார்த்தா அது தெளிவு இல்லாமல் இருந்தது. அதனால கண்ணில் பார்த்தது உண்மை. அல்லாஹ்வின் மீது ஆணையாக இது மக்களுக்கு போய் சேரணுங்கிற.
இதுலலாம் மாற்று கருத்து இல்லை பாவா, நல்லது நடக்குன்னு தான் சொல்கிறீங்க, கிளியாரிட்டி இல்லைன்னு சொல்லி சொல்கிறீங்க. இப்போ நம்ம என்ன கேட்குறோம்னா, இதை வந்து நீங்கள் வந்து எப்படி சொன்னீங்க எங்கள்கிட்ட? நாங்கள் எதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம்? சத்தியத்தை நீங்கள் சத்தியம் பண்ணுறதே வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம், நீங்கள் பிறைய பார்த்தேன்னு சொல்கிறதையும் வீடியோ பார்த்தேன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ கிளியரிட்டியான உள்ள கிளியரிட்டி இல்லைன்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ கிளியரான ஒரு ஃபோனே இல்லையா உலகத்தில்? அப்போ இது எவ்வளவு சென்சிட்டிவான விஷயம். ஒரு முறை நடக்கலை, இது பல முறை நடந்திருக்கிறது. அப்போ நல்ல ஃபோனை ஒரு ஸ்டாண்டை வாங்கி வச்சு பிறைய பார்க்கும்போது நீங்கள் எல்லாரும் நீங்கள் ஒரு ஆளை கூட்டி காட்டுறீல்ல, அந்த மாதிரி கூட்டி காட்டுற போது அந்த மாதிரி ஃபோனை வச்சுக்கிட்டு நீங்கள் பார்த்துக்கிட்டே எடுத்தானே இதில் என்ன பிரச்சனை வருதுன்னு கேட்குறேன். கிளியரான ஃபோனே உலகத்திலே கிடையாதா? உங்கள் ஃபோன் அப்படி இல்லாமல் இருக்குது, இது வருஷ வருஷம் வருதே, இந்த பிரச்சனைக்கு நம்ம என்னதான் பண்ணுறது? நீங்கள் சத்தியம் பண்ணாலும் சரி, பிறைய கண்ணால் பார்த்தேன்னு சொன்னாலும் சரி, நீங்கள் சுன்னத்து ஜமாத்துன்னு சொன்னாலும் சரி, தாடி பெருசாக வச்சுருந்தாலும் சரி, கூட ஒரு ஆளுகளை சேர்த்துக்குருவாங்க. தாடி தொப்பி வச்ச ஆளுகளை கண்டிப்பாக சேர்த்துக்க, ஏன்னா அதுக்கு ஒரு மதிப்பு இருக்கிறது, அதை தான் அதிகமாக வெளித்தோற்றத்தை மக்கள் நம்புகிறாங்க. அந்த அடிப்படையில் என்ன, அப்போ எல்லாரையும் சேர்த்து கொண்டு நீங்கள் எடுக்கும்போது அதே நீங்கள் பார்க்குறதே உங்களையும் ஒரு வீடியோ எடுக்கணும், பிறையும் வீடியோ எடுக்கணும். அப்படி ஒரு ஆளை செட் பண்ணான்னா, ஏன்னா இபாதத்துகள் ஒட்டுமொத்த சமூகத்தையும் பாதிக்கிறதா இல்லையா? அப்போ இத்தனை லட்சம் மக்களுடைய இபாதத்து பாதிக்கப்படுகிறது. இதனால எவ்வளவு வந்து ஒரு நஷ்டங்கள் ஏற்படும், கஷ்டங்கள் ஏற்படும். அப்போ குடும்பங்களில் எவ்வளவு பிரச்சனைகள் ஏற்படுது, சண்டைகள் சச்சரவுகள் ஏற்படுகிறது. இதுக்கெல்லாம் நீங்க இந்த வேலையை செய்திருக்க வேண்டாமா கூடாதா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இப்ப நம்ம தௌஹீத் ஜமாத்தை பார்த்து என்ன கேட்கிறோம் அப்படின்னா, கொஞ்சம் தாமதிச்சிருந்தா என்ன? தலைமையை பார்த்து நம்ம கேட்கிறோம், தலைமைக்கு கட்டுப்பட்டவங்களா தான் எல்லாமே இருக்கிறாங்க. அப்ப சுன்னத் ஜமாத் ஒன்று சொன்னா அந்த தலைமை கீழே தான் அவங்க செயல்படுறாங்க, தௌஹீத் ஜமாத் சொன்னா அதுக்கு கீழே தான் செயல்படுறாங்க. அப்ப நீங்கள் தலைமையின் கொஞ்சம் தாமதிச்சா தான் என்ன, ஃபர்ஸ்ட் ஒரு அறிவிப்பை செஞ்சுட்டு மீண்டும் ஒரு அறிவிப்பை ரசூல்லா எங்கேயாவது செஞ்சிருக்கிறாங்க? எனக்கு ஒரே ஒரு ஆதாரத்தை காட்டுங்க இருந்தா. எனக்கு தெரிஞ்சு இல்லை. இந்த மாதிரி ஹதீஸ்லாம் நீங்க போடுறீங்க, கரெக்டு தான். ஒரு சஹாபி வந்து சாட்சி சொல்றாரு, இருவர் சாட்சி சொல்றாங்க, அல்லாஹ்வின் மீது சத்தியமிட்டு சாட்சி சொல்றாங்க, அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, மாற்று கருத்துல ஏத்துக்கிறான். இப்படி ஒரு முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறையை பார்க்க சொன்னார்கள். எல்லாரும் பிறையை பார்க்க ரெடியா இருந்தாங்க. அப்ப எல்லாருக்கும் பிறை தெரியல. பிறை தெரியலைங்கவும் என்ன செஞ்சாங்க, நீங்க மறுநாள் பெருநாள், மறுநாள் பெருநாள்னு ரசூல்லா அறிவிச்சு செஞ்சுட்டாங்க. செஞ்சு முடிச்ச பிறகு என்ன செஞ்சாங்க, இன்னொருத்தர் வந்து அல்லாஹ்வுடைய தூதர் நான் பெருநாளை பார்த்தேன், நான் வந்து பிறையை பார்த்தேன்னு சொல்றாரு. அல்லாஹ் மீது சத்தியம் மட்டும் சொல்றாரு. உடனே நிலுங்கப்பா நிலுங்கப்பா நிலுங்கப்பா, நாளைக்கு வந்து நீங்க தயவு செஞ்சு நோன்பு வச்சிருங்க, பெருநாள்லாம் கொண்டாட வேணாம், நோன்பு வச்சிருங்க, மறுநாள் பெருநாள் அப்படின்னு சொன்னதாக ஒரே ஒரு ஹதீஸ் காட்டுங்க, நான் ஏத்துக்கிறேன். இப்படி ஏதாவது சம்பவம் நடந்திருக்குதா? கொஞ்சம் நீங்க வெயிட் பண்ணாதான் என்ன, ஏன் இவ்வளவு அவசரம்? அப்ப இவ்வளவு அவசரப்பட்டு அறிவித்து விட்டு ஒட்டுமொத்த மக்களுடைய இபாதத்துகளை வந்து பாதிக்கக்கூடிய வகையில் இருக்குதா? இல்லை, இபாதத்துகளை வந்து பாதிக்கிறது மிகப்பெரிய ஒரு தவறு. ஏன்னு சொன்னாக்க அவங்க வந்து ஒரு குடும்பத்துல வந்து நாளைக்கு வந்து ரெண்டு சமையல் ஆகிப்போம்ல, ரெண்டு சமையல் ஆகிப்போவும், இரண்டு தொழுகை ஆகிப்போவும், எல்லாமே டபுள் டபுள் ஆயிரும். இப்படி டபுள் அறிவிப்பு அல்லாஹ்வுடைய தூதர் ஒரே ஊரில் இருந்து கொண்டு இப்படி ஒரு சம்பவத்தை நிகழ்த்தி இருக்கிறார்களா? ஏதாவது ஒரு ஆதாரங்கள் இருந்தால் எங்கள்கிட்ட காட்டுங்க. அப்ப நம்ம என்ன கேட்குறோம் அப்படின்னா, வீடியோ எடுங்கன்ட்டு இந்த பதிவில் நீங்க சொல்றீங்க. அப்படி இருக்கக்கூடிய சகோதரர்கள் வந்து வீடியோ எங்களுக்கு ஃபோன் சரியில்லை, நல்ல ஃபோனை வச்சு எடுக்க வேண்டியதானே, எவ்வளவோ விஷயங்களுக்கு ஃபோனை வச்சு எடுக்கிறோமா இல்லையா? அப்ப அந்த மாதிரி இந்த ஒரு விஷயத்தை அடுத்த முறை இதற்கு வந்து ஒரு தீர்வு வர வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் சத்தியம் செய்வதை நாங்கள் நம்புகிறோம், நீங்கள் கண்ணால் பார்த்தீர்கள் என்று சொன்னதை நாங்கள் நம்புகிறோம், இந்த ஹதீஸை நாங்கள் ஏற்கிறோம். அதை எதிலிருந்து நாங்கள் பார்க்கிறோம்? நீங்களே ஒரு வீடியோ எடுத்து தான் போடுறீங்க, ஒரு போட்டோ எடுத்து போடுறீங்க. அப்படி இருக்கக்கூடியவங்க அதை சேர்த்து வீடியோ போட்டோ எடுத்து போட்டா தான் என்ன? இதைத்தானே நாங்கள் கேட்கிறோம். அப்ப இது வந்து வருஷ வருஷம் நடக்குது, இது புதுசா நடக்கல. அப்ப அதே மாதிரி இந்த அறிவிப்பு செய்யக்கூடியவர்கள் ஏன் வந்து இவ்வளவு சீக்கிரம் அறிவிப்பு செய்றீங்க? இந்த தகவலை கொடுக்கக்கூடியவர்கள் ஏன் இவ்வளவு தாமதமாக நீங்கள் கொடுத்தீர்கள்? சுன்னத்து ஜமாத்தாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் தகவலை கொடுத்தவர்கள் ஏன் தாமதமாக கொடுத்தீர்கள்? தகவல் வந்து நீங்க எல்லா அந்த மாவட்டத்தில் பிறை தென்படவில்லை, இந்த மாவட்டத்தில் பிறை பார்க்கவில்லை, இந்த மாவட்டம் இப்படி எல்லா மாவட்டங்களையும் போட்டாங்கல்ல. இந்த மாவட்டத்தில் எல்லாத்தையும் நீங்கள் எல்லா ஜமாத் என்ன பண்ணீங்கன்னா அது அதுக்கு ரெடியாக இருப்பீங்க, பிறையை பார்க்கறதுக்கு நீங்கள் ரெடியாக இருப்பீங்கல்ல. அப்போ அது வரைக்கும் வெயிட் பண்ணாங்க, தென்படவில்லை தென்படவில்லை. இப்போ கன்னியாகுமரி மாவட்டத்தில் தென்பட்டுருச்சுல, இப்போ என்ன பண்ண போறீங்க? உடனே அறிவு இப்படி ஏதாவது ரசூல்லா காலத்தில் இப்படி நடந்திருக்குதா? ஆகையால இனி வரக்கூடிய காலங்களில் இந்த தடவை நடந்து போச்சு, நடந்து முடிஞ்சதை நம்ம மாற்ற முடியாது. ரெண்டு பெருநாள் தான், ரெண்டு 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 நோன்பு. இந்த மாதிரி ஒரு நாள் சில பேர் நோன்பு வைப்பாங்க, சில பேர் பெருநாள் கொண்டாடுவாங்க, குடும்பத்தில் முடிஞ்சு போச்சு. இனி அடுத்த முறையாவது தயவு செய்து இந்த சுன்னத்து ஜமாத்தாக இருந்தாலும் சரி, தௌஹீத் ஜமாத்தாக இருந்தாலும் சரி, ஜாக்காக இருந்தாலும் சரி, எந்த இயக்கங்களாக இருந்தாலும் சரி, அனைத்து இயக்கத்தவர்களையும் கூட்டி வச்சுக்கொண்டு முதல்ல ஒரு பிறையை பாருங்க. பிறையை பார்க்கக்கூடியவர்கள் எல்லா இயக்கத்தவர்களையும் அழைத்து வாங்க, எல்லா ஜமாத்தர. ஏன்னா ஒருத்தர் சொல்றது இன்னொருத்தர் சில நேரங்களில் நம்ப மாட்டாங்க. சத்தியத்தை நம்புறதை விட தங்களுடைய தலைமையை நம்பக்கூடியவர் தான் அதிகமாக இருக்கிறாங்க. ஏன்னா இவர் எந்த ஜமாத்துன்னு பார்க்குறாங்க, இவர் எப்படிப்பட்டவர்னு பார்க்குறாங்க. ரசூல்லா காலத்தில் அது ஒரு சில விஷயங்கள் இருக்குதா இல்லையா? ஒருத்தர் ஒரு செய்தியை சொல்றாரு அப்படின்னா அந்த அறிவிப்பாளர் உண்மையானவரா, நம்பகத்தன்மை உடையவரா, அவர் வந்து ஒன்று கிடக்க ஒன்று வளருவாரா, இதெல்லாம் வந்து ஹதீஸுகளில் நீங்கள் அந்த 5 விதிகள் இருக்குல்ல, அதில் பார்க்கத்தானே செய்வீங்க. அப்போ அந்த மாதிரி இதுகளில் மக்கள் இவர் எந்த ஜமாத்தை சேர்ந்தவர், இவர் எப்படிப்பட்டவர், இவர் தாடி வச்சிருப்பாரா, தொப்பி வச்சிருப்பாரா, இவருடைய பின்புலம் என்ன, எல்லாத்தையும் மக்கள் பார்க்குறாங்க. அப்படி இருக்கக்கூடிய விஷயத்துல நீங்கள் வீடியோவை எடுத்து எல்லா ஜமாத்தையும் இயக்கத்தையும் கூட்டியாந்து நிப்பாட்டி நீங்கள் வீடியோவையும் ஃபோட்டோவையும் எடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாக்க விஷயம் ஈஸியாக முடிஞ்சு போயிடும். அதே மாதிரி சீக்கிரம் எல்லா தலைமையுடைய நம்பர் இருக்குதா இல்லையா? அப்போ ஃபோனில் உங்களுக்கு இருக்குது, இன்னைக்கு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஒரு ஃபோன் அடித்தா எல்லா கிளை மாவட்டங்கள் எல்லாருக்கும் எல்லா ஜமாத்து எல்லா இயக்கத்துக்கும் எல்லா தொடர்பு இருக்குது. அப்போ உடனே அறிவிச்சா என்ன? இப்போ நீங்கள் தாமதித்ததும் தவறு, நீங்கள் வீடியோ போட்டோ எடுக்காததும் தவறு, அதே போன்று தாமதிக்காமல் தௌஹீத் ஜமாத் அறிவித்ததும் தவறு. 2 முறை 2 அறிவிப்பாக அறிவித்திருக்கிறார்கள். அப்ப இது போன்ற விஷயங்களை வருங்காலங்களில் நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். இல்லை என்று சொன்னால் இஸ்லாமிய சொந்தங்களுடைய இபாதத்துகளை பாதிக்கக்கூடிய வகையில் உங்களுடைய செயல்பாடுகள் அமைந்துவிடும் என்பதை இதிலிருந்து நாம் தெள்ள தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். வாஹிரதவானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.